ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, எடை இழப்புலேருந்து செரிமான ஆரோக்கியம் வர பல நன்மைகள் கொடுக்குற நட்சத்திர பழத்தோட ஆரோக்கிய நன்மைகள் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளை போன்ற ஆரோக்கிய நன்மைகள் கொண்ட சத்தான பழ வகையை நீங்கள் தேடுறவங்களா இருந்தீங்கன்னா நட்சத்திர பழத்தை உங்களோட பழ வகை உணவுகளில் கட்டாயமாக சேர்த்துக்குங்க. இந்த நட்சத்திர பழம் சுவையில் மட்டும் உங்களை திருப்திப்படுத்தாமல் பல ஆரோக்கிய நன்மைகளையும் வழங்கிக்கிட்டு இருக்கு. கேரம் போலா வெப்பமண்டல பழம் அப்படின்னு அழைக்கப்படும் இந்த நட்சத்திர பழம் ஒரு இனிப்பு மற்றும் புளிப்பு சுவையுடைய பழமாகும். இது ஆகாயத்தில் உள்ள நட்சத்திர வடிவத்தை கொண்டுள்ளது. இதன் லேசான மற்றும் புளிப்பு சுவையானது பார்ப்பதற்கும் சாப்பிடவும் மிகவும் அருமையான உணர்வை கொடுக்கும். பல நட்சத்திர விடுதிகளில் பழ வகைகளில் கட்டாயம் நட்சத்திர பழமும் அதில் இடம்பெற்றிருக்கும். ஏனென்றால் இதன் சுவை மற்றும் ஆரோக்கிய நன்மைகளால் இது தனித்து நிற்கிறது. நட்சத்திர பழத்தை பழமாகவோ பழ சாறாகவோ அல்லது பல்வேறு பரிணாமங்களில் உணவில் சேர்த்து ருசித்தால் பல ஆரோக்கிய நன்மைகள் நாம் பெறலாம். ஏன்னா இந்த நட்சத்திர பழம் செரிமான ஆரோக்கியத்திலிருந்து இதய ஆரோக்கியம் வர பல நன்மைகளை நமக்கு தருது. அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் எல்லாம் நிறைஞ்சிருக்கிற ஒரு பழம் தாங்க இந்த நட்சத்திர பழம். ஏன்னா இதில் வைட்டமின் சி, பொட்டாசியம் மற்றும் ஆஜி ஆக்சிஜனேற்ற உயர் மூலம் இதில் நிறையவே இருக்குது. இது ஒட்டுமொத்த நல்வாழ்வுக்கும் வழிவகுக்குது. உங்கள் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. நட்சத்திர பழம் அதோட இயற்கையான செரிமான பண்புகளுக்கு பெயர் பெற்றது. இதில் நார்ச்சத்து அதிகம் இருக்குது. இது சீரான செரிமானத்திற்கு பெரிதும் உதவுகிறது. மேலும் மலச்சிக்கலை தடுக்க நட்சத்திர பழம் உதவுது. இந்த பழத்தை தினமும் உணவில் சேர்த்து கொண்டால் செரிமான பிரச்சனைகளை குறைக்கலாம். சிறந்த ஆரோக்கியத்திற்கு நீரேற்றமாக நாம் இருப்பது அவசியம். உடலை நீரேற்றமாக வைத்திருக்க நட்சத்திர பழம் உதவுது. இதில் உள்ள அதிக நீர் சத்து உங்களை நாள் முழுவதும் நீரேற்றமாக வச்சிருக்க உதவுது. மேலும் ஆரோக்கியமான மற்றும் பொலிவான சருமத்தை தரவும் இது ஊக்குவிக்குது. நட்சத்திர பழத்தில் உள்ள பொட்டாசியம் இதயத்திற்கு உகந்தது. பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை சீராக்க உதவுது மற்றும் உயர் இரத்த அழுத்தம் மற்றும் இருதய நோய்கள் அபாயத்தை குறைக்குது. நட்சத்திர பழத்தை உங்கள் உணவில் சேர்த்து கொண்டீங்கன்னா இதய ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. ஸ்டார் பழத்தோட தனிச்சிறப்புகள்: நட்சத்திர வடிவம், வெட்டுனா அஞ்சு முனை நட்சத்திரம் மாதிரி இருக்கும். Vitamin C, vitamin A, vitamin B complex, dietary fibre, magnesium, potassium, antioxidants. Calorie குறைவான பழம், டயட் பின்பற்றுவவங்களுக்கு சூப்பரான தேர்வு. நீர்ச்சத்து அதிகம், சூடான காலங்களில் உடலை குளிர்ச்சியாக வச்சுக்கும். விட்டமின் சி நிறைந்திருப்பதால் சளி, காய்ச்சல், தொற்று நோய்களை தடுக்குது. குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் இம்யூனிட்டிக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருக்குது. கலோரி குறைவு, ஃபைபர் அதிகம், வயிறு நிறைந்த உணர்வை தரும். அதிகம் சாப்பிடுவதை குறைக்கும். எடை குறைக்க விரும்புகிறவங்களுக்கு தினமும் ஒரு ஸ்டார் பழம் போதும். டயட்ரி ஃபைபர் அதிகம். குடல் சுத்தமாக உதவிகரமாக இருக்குது. கான்ஸ்டிபேஷன் குறையும். ஸ்டொமக் அல்சர், அசிடிட்டி குறைக்கும் தன்மை இதில் அதிகமாக இருக்குது. பொட்டாசியம் மற்றும் சோடியம் அளவை சமநிலையில் வச்சு பிளட் ப்ரெஷர் நார்மலாக வைக்குது. கொலஸ்ட்ரால் அளவு குறைக்கும். இதய நோய் ஆபத்து குறையும். லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் பழம் இரத்த சர்க்கரை அளவை திடீர்னு அதிகப்படுத்தாது. டயபெட்டிஸ் உள்ளவர்களுக்கு மிதமான அளவில் நல்லது. வைட்டமின் ஏ, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் முகத்தில் க்ளோ தரும். பிம்பிள்ஸ், ஆக்னே குறைக்கும். முடி வளர்ச்சி மற்றும் வலிமையை அதிகரிக்கும். அதிக நீர்ச்சத்து கோடை காலத்தில் குடிக்க சிறந்த பழசாறு. வைட்டமின் ஏ நிறைந்ததால் பார்வை தெளிவு, கண் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் குறையும். புண்கள், பர்னிங் சென்சேஷன் குறைக்கும். ஸ்டொமக் இன்ஃபெக்ஷனை குணமாக்கும். அடுத்தது ஸ்டார் பழத்தோட பக்க விளைவுகள் என்னன்னு பார்க்கலாம். சிறுநீரக நோயாளிகளுக்கு ஆபத்து. ஸ்டார் ஃப்ரூட்டில் நியூரோடாக்சின் இருக்குது. கிட்னி பேஷண்ட் சாப்பிட்டா மயக்கம், தலை சுற்றல் வர வாய்ப்பு இருக்குது. அதிகமாக சாப்பிட்டால் பிரச்சனை வரும். வயிற்று வலி, வாந்தி, வயிற்றுப்போக்கு போன்ற பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு இச்சிங், ஸ்கின் ரேஷஸ் வரலாம். சத்து நல்லது, ஆனால் அதிக அளவு சாப்பிட்டா பாடி இம்பேலன்ஸ் ஆகிற வாய்ப்பும் இருக்குது. இந்த ஸ்டார் பழத்தை எப்படி சாப்பிடலாம்? பச்சையாக வெட்டி சாப்பிடலாம், ஜூஸ் செஞ்சு குடிக்கலாம், சாலட், ஜாம், சட்னி செய்து கூட சாப்பிடலாம். ஆனால் எப்போதுமே அளவாக சாப்பிடணும். ஸ்டார் பழம் ஆரோக்கியத்துக்கு அழகுக்கும் நல்லது. ஆனால் எல்லோருக்கும் ஏற்றதில்லை. குறிப்பாக சிறுநீரக நோயாளிகளுக்கு தவிர்க்கணும். தினமும் ஒரு பழம் போதும், அதுவே மருந்து. இன்றைக்கி நம்ம பேசின வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.